வணக்கம். சிறப்பு நேர்காணலில் இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம். சார், தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் இந்த சனிக்கிழமை அன்று இரண்டு மாவட்டங்களுக்கு போய் உரையாற்றாரு.
வணக்கம்.
ஒன்று நாமக்கல், இன்னொன்று கரூர். முதல்ல நாமக்கல்லேருந்து வரணும்னு நினைக்கிறேன். காலையில் எட்டு முப்பது மணிக்கு நாமக்கல்ல அவர் தன்னுடைய தொண்டர்கள்ட்ட உரையாற்றுவார்னு நேற்று அவங்களுடைய அஃபிஷியல் பேஜில் போட்டாங்க. ஆனால் அவர் எட்டு மணிக்கிட்ட தான் சென்னையிலேருந்தே கிளம்புனார்னு இன்று காலையில் செய்திகள். மதியானம் ஒரு இரண்டு மணிக்கு மேலே தான் நாமக்கல்ல போய் உரையாற்றாரு. இந்த இடத்துல இருந்து தொடங்கணும்னு நினைக்கிறேன். ஒரு அரசியல் தலைவர் அவ்வளோ பேரை காக்க வச்சு போய் பேசுறாரு, அதுக்கு ஒரு சின்ன வருத்தம் தெரிவிக்கிறாரு, சாரி கேட்கிறாரு, அதெல்லாம் பண்ணாலும் இவ்வளோ நேரம் காத்திருப்புங்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
எட்டு முப்பதுக்கு தொடங்க வேண்டியது மதியம் ரெண்டு முப்பதுக்கு தொடங்கி இருக்கிறதா நீங்கள் கேட்குறீங்க.
எஸ்,
சரி, என்ன இதனால நன்மை? யாருக்கு நன்மை? அவருக்கு நன்மைன்னு நினச்சிருந்தா ஒரு அரசியல்வாதியாக எவ்வளோ பிளான் பண்ணியிருக்கணும். ஒரு பயண நேரத்தையே வந்து திட்டமிட்டு அதை வந்து தீர்மானிக்க முடியாதபடி சென்னையிலேருந்து கிளம்பி லேட்டாக போய் சேர்ந்தது இல்லாமல் ரெண்டரை மணிக்கு சந்திச்சாருன்னு சொல்கிறீங்க. எவ்வளோ வருத்தமான செய்தி. சரி, பயண நேரம் தான் திட்டமிடல, இதை பேசுவதா திட்டமிட பேசுகிறாரா?
திட்டமில்லைன்னு நினைக்கிறீங்களா?
எதுவுமே திட்டமிடலை. பயண நேரத்தையும் திட்டமிடல் கிடையாது, பேசுகிற விஷயத்தையும் திட்டமிடல் கிடையாது. எத்தனை சாரி கேட்டார்? லேட்டாக போனதுக்கு ஒரு சாரி. தவெக மறுபடியும் ஆட்சி அமைக்க வேண்டுமா? பார்த்தீங்களா பார்த்தீங்களா
ஏதோ ரிதம் செட் ஆகலைன்னாரு சார், பார்த்தேன். அதுக்கு சாரி கேட்குறாரு.
அது எப்படி ரிதம் செட் ஆகல?
திடீர்னு மைக்கு சவுண்ட் ரெண்டு மைக் ஒரே டைம்ல கேட்டது, அதனால ரிதம் செட் ஆகலைங்கிறாரு அவர்.
ஏங்க, இந்த வார்த்தைக்கும் ரிதமுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? மறுபடியும் தவெக ஆட்சி அமைக்கணுமா? சாரி சாரி இப்போ ஆட்சி அமைக்கணுமா? ஏங்க, நீங்கள் சினிமா டைலாக் அறுபத்தொம்போது படங்களுக்கு எழுதி கொடுத்து மனப்பாடம் பண்ணியோ இல்லை பின்னாடி ப்ராம்ப்ட் பண்ணியோ பேசுவீங்க. அப்படி இருக்கும்போது எந்த விஷயத்தையும் தீர்மானிக்காமல் வருகிற வார்த்தைனா எப்படி அந்த வார்த்தை வருது?
இல்லை சார், கட்சி தொடங்கி இப்போதான் இது ஒரு மூன்றாவது வாரம் தான் மக்களை சந்திக்கிற இடத்துக்கு வராரு. கொஞ்சம் கொஞ்சமாக தானே சார் இம்ப்ரூவைஸ் ஆவாங்க. எடுத்தோன்னே இதை வந்து ஒரு பெரிய குற்றம் போல சித்தரிக்கிறது சரியா?
எதுங்க நீங்கள் எதுக்கு மூணு வாரம் டைம் கேட்குறீங்க? இப்போ வாரம் வாரம் போகிறாரு. பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் இப்போ தேதி மாற்றி அறிவிச்சிருக்காரு.
இல்லை, வாய் உளராத தலைவர்கள் யாராவது இருக்காங்களான்னு கேட்குறாங்க.
இல்லை, வாய் குளறுவது இல்லை, நான் கேட்குறேன்.
வார்த்தை தவறாத தலைவர்கள் யாராவது இருக்காங்களா?
இல்லை, டேட்டு மாற்றி சொல்லலாம், டேட்டை மாற்றி சொல்லலாம், இல்லை பெயரை மாற்றி சொல்லலாம், இல்லை நாமக்கல் மாவட்டத்தில் சுப்பராயனுக்கு பதிலாக சுப்பிரமணியன் சொல்லலாம். அதெல்லாம் தப்பு இல்லை, அதெல்லாம் தப்பு இல்லை, அந்த விஷயத்துக்கே உள்ளே போல.
மோகனூருக்கு பதிலாக மேகனூர்னு வந்திருக்கு இன்னைக்கு.
ஆனால் மறுபடியும் ஆட்சி அமைக்கலாமா அமைக்கட்டுமா அப்படின்ற வார்த்தை, அந்த பிரயோகம் எப்படி சரி? மறுபடியும் ஆட்சி அமைப்பது என்றால் ஏற்கனவே நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்களா? அந்த வார்த்தை சரியா?
இல்லை, அது தவறுங்கிறனால தான் அவரே சாரி கேட்கிறாரு.
ஊர்
அது ஒரு
அதான் சொல்றேன். அப்ப திட்டமிடலில் எத்தனை குழப்பம். நீங்க லேட்டா போறது அப்படிலாம் இல்லை, அதை விட இது முக்கியங்கிறேன். லேட்டா போனது கூட எனக்கு குத்தமா தெரியல.
அப்போது சரி, சுப்பராயனுடைய மணிமண்டபம் பற்றி பேசுகிறார். நானூற்றி தொண்ணூற்றி ஆறு நம்பர் சரியாக தெரியலை, நானூற்றி ஐம்பத்தி ஆறு நானூற்றி ஐம்பத்தி ஆறு.
நானூத்தி ஐம்பத்தாறு சொன்னது யாரு அப்படின்னு
சரி, மணிமண்டபம் கட்டினால் நாமக்கல் மாவட்டத்துக்கு பயன் வந்துச்சா? அதனால் என்ன நன்மை?
சார். அவர் ஒரு முக்கியமா சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்தவர், இங்க வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறாரு. அவரால் நம்ம வந்து உரிமைகளை பெற்றிருக்கிறோங்கிற விஷயங்கள் இருக்கும்போது அவரை கௌரவிக்கணும், அதுக்கான மணிமண்டபம் கட்டணும்னு சொல்றாரு. ஆனா அதை செய்யலைங்கிறாங்க. இப்ப இந்த பக்கத்துல இருந்து தொண்ணூறு சதவீத பணிகள் முடிஞ்சிருச்சுன்னு ஒரு விளக்கமும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அதுக்குன்னு பேசவே கூடாதா என்ன? அந்த மக்களுடைய உணர்வுகள்ல அதுவும்
இல்லை, நான் ரெண்டு விஷயம். என்னை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதும் கட்டப்பட்ட மணி மண்டபங்களின் நிலையை நீங்கள் ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்து போடுங்க. இந்த அந்த மணிமண்டபத்தில் எத்தனை பேர் போயிருக்கிறார்கள்னு. விக்கிரவாண்டியில் இந்த மாநாடு நடந்தது. மாநாட்டுக்கு முந்தி தான் திறந்து வச்சாங்க. அந்த மாநாட்டுக்கு சாரி சாரியாக வந்த கூட்டத்தில் எத்தனை பேர் அந்த மணிமண்டபத்தை போய் பார்த்தார்கள்? இத்தனை உயிர் நீத்தவர்கள், இருபத்தி மூணு பேர் உயிர் நீத்தார்கள்னு சொல்லி அங்கே மணிமண்டபம் திறந்தார்ல சிஎம். அங்கே போனவங்க ஏதோ ஒரு பட்டியல் கேளுங்க.
ம்
இந்த மாதிரி மணிமண்டபம் கட்டுறதுல ஒரு பலன் கிடையாதுங்க. அதுக்கு பதில் வந்து மழையில் நனைந்து வீணாகிற நெல் கொள்முதல் கிடங்குகளுக்கு ஒரு கட்டடம் கட்டினா
அதெல்லாம் கேட்டிருக்காரு. தானிய சேமிப்பு கிடங்கு கொடுப்போம்னு சொன்னீங்க, அது இத்தனாவது நம்பர்ல இருக்கு, அதை செய்யலன்ட்டு இன்னைக்கு வந்து வாக்குறுதிகள் நம்பரோட இதெல்லாம் செய்யாம இருக்கீங்கன்னு கேள்வி கேட்கிறாரு.
அது வரவேற்கிறேன்.
ம்
நீங்கள் மணிமண்டபம் கட்டலன்னு சொன்னீங்கன்னா வேஸ்ட். இப்போ நாமக்கல்ல, இப்போ தமிழ்நாட்டிலையும் எங்கெல்லாம் IT park கட்டணும், செவ்வாய் கிரகத்திலே கட்டணும்னு கேட்பாங்க. அவர் சொல்கிறாரு முதலமைச்சர் பொய்யான வாக்குறுதி கொடுத்தார் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, ஓகே. சென்னையிலையும் கோயம்புத்தூரில் மட்டும் IT park இருந்தால் எப்படி? நாமக்கல்ல எங்கே ஐடி பார்க்னு கேட்டிருக்கணும், மணிமண்டபம் கேட்டிருக்கணும் அவர். சரி, இந்த மாவட்டத்தில் என்ன தொழில்? லாரி தொழில், கோழி, முட்டை, இது தொடர்பான விஷயங்கள் என்னென்ன அதை பட்டியல் போடணும்ல. அதை பட்டியல் போடாமல்
ஆரம்பிக்கும் போது அதானே சார் வர்றாரு. டிரான்ஸ்போர்ட் ஹப்புங்கிறாரு, எக்ஸிட்டின்னு சொல்றாரு. இங்க இங்க இருந்து தான் எங்க எல்லாத்துக்கும் ஊட்டச்சத்தை கொடுக்குறீங்க, அதோட உணர்வுகளையும் தரீங்க, நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிறந்த ஊர்னு அப்படித்தானே ஆரம்பிக்கிறாரு.
எல்லாம் ரைட்டு. நீங்கள் இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஏதோ புதுசு புதுசாக பேசணும்னு நினைக்கிறீங்களே அரசியல் மேதைகளே மேதாவிகளேன்னு கேட்குறாரு.
பெரியோர்களே.
நான் கேட்குறேன், அப்போது இந்த அரசாங்கத்தை பற்றி என்ன விமர்சனம் வைக்கிறீங்க? புதுசு புதுசாக பேசணும் உங்ககிட்ட எதிர்பார்க்கல. இந்த அரசாங்கத்தை குறை சொல்வதற்கு நீங்கள் என்ன தயாரிப்புகளோடு இங்கே வந்திருக்கிறீங்க?
இல்ல சார், அவர் என்ன கேட்கிறாருன்னா, அடிப்படையா இங்க மக்களுக்கு தேவையான சாலை, நல்ல குடிநீர், உணவு, அவங்களுக்கு தேவையான மருத்துவ கட்டமைப்புங்கிற அடிப்படை வசதிகள்லயே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கே.
புதுசு புதுசாக பேச வேண்டாம்.
நான் வரும்போது இந்த விஷயங்கள்லாம் முதல்ல சரி பண்ணுவேன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, நீங்க என்ன புதுசா வந்து கேள்வி கேட்கறீங்க, புதுசா என்ன பண்ணிட்டீங்கன்னு கேக்குறீங்க, இதுலயே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கேன்னு கேக்குறாரு. இன்னைக்கு கூட நாமக்கல்ல அந்த ஹாஸ்பிட்டல்ல கிட்னி திருட்டு நடந்திருக்கு, அதுக்கு காரணம் கந்து வட்டின்னு அந்த பிரச்சனைகள்லாம் பேசுறாருல.
இல்லை, அது ஒன்று தான் தொட்டிருக்கார், அதில் டீப்பாக போயிருக்காரா? நான் கேட்குறேன், இந்த கிட்னி திருட்டு அப்படின்னு சொன்னால் அதில் பாதிக்கப்பட்டவர்களை பேட்டி எடுத்து அவங்க பெரிய டீம் வச்சுருக்காங்க, ஒரு நூறு பேர் கொண்ட ஐடி டீம் வச்சுருக்காங்க. அதில் போய் யாரெல்லாம் எவ்வளோ ரூபாய்க்கு பணத்தை கொடுத்து கிட்னி வாங்கினாங்க, இல்லை கிட்னி ஏமாற்றி திருடினாங்க, ரெண்டு லட்சம் கொடுத்து ஐம்பதாயிரம் வாங்கிட்டீங்களா, இல்லை அஞ்சு லட்சம் கொடுத்து ஐம்பதாயிரம் வாங்கினீங்களா, இதெல்லாம் ஸ்டிங் ஆப்ரேஷனில் அல்லது விவரித்து எடுத்துக்கொண்டு நீங்கள் அந்த பயனாளிகளை, ஏமாந்தவர்களை மோசம் போனதை தூக்கி வந்து நிறுத்தி, இவர் யார் தெரியுதா? அஞ்சு லட்ச ரூபாய் சொல்லி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து பறிச்சிருக்கிறாங்க. இவர் நெசவு தொழிலாளி, காட்ட வேண்டியதானே, போட்டு கிழிக்க வேண்டியதானே. நீங்கள் எங்க பேப்பரில் வர்றது பொத்தாம் பொதுவாக சொல்றதுல பிரயோஜனமே கிடையாதுங்க. அதனால மக்களுக்கு ஒரு பயன் கிடையாது. நான் விஜய் வந்து குறை சொல்லலை. விஜய் அரசியலுக்கு வரணும், இன்னும் கூர்மையாக திமுக விமர்சிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கு பேச தெரியல. இப்போ சுப்பராயனுடைய மணிமண்டபம் எங்கன்னு கேட்டார், தொண்ணூறு சதவீதம் முடிந்து விட்டதுன்னு இன்னைக்கு அறிக்கை வந்திருக்கு அவர் பேசின பிறகு. அப்போ என்ன அர்த்தம்? மணிமண்டபம் கட்டல என்ன பலன்? அங்கே கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது, அதை முடிக்கல. சரி, அதனால் என்ன பிரயோஜனம்? அந்த நாமக்கல் மாவட்ட மக்களுக்கு அதனால் பயன் இருக்கிறதா?
இல்ல, எல்லாமே சேர்ந்து தானே சார் பேசணும். ஒரு மணிமண்டபம், ஒரு சில மக்களோட உணர்வு, அதை பேசுறாரு, தானிய கிடங்க பேசுறாரு, ஒரு நாளைக்கு அஞ்சு கோடி முட்டைகள் தயாராகுது, அந்த முட்டைகளுக்கு தேவையான விஷயங்கள் அந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் நான் வரணும்னு சொல்றேன், ரிசர்ச் அமைப்புகள்லாம் வரணும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் வரலைங்கிறாரு. அது எல்லாத்தையும் சேர்ந்து தானே டச் பண்றாரு,
அதை தான் நீங்கள் பேசணுன்ற. என்ன பிரச்சனை? இப்போ முட்டை இண்டஸ்ட்ரியில் என்ன பிரச்சனை பேசினாரா? லாரி பிஸ்னஸ்ல என்ன பிரச்சனை? திமுக என்ன அட்ராசிட்டி பண்ணுது? திமுக என்ன கொடுமை பண்ணுது? இந்த மாவட்டத்தில் என்ன பிரச்சனை? பாருங்க, சாலை பிரச்சனை, மேம்பால பிரச்சனை, இதெல்லாம் வந்து நிறைய இருக்கு, இல்லைன்னு சொல்ல.
மேலோட்டமா பேசுறாருங்கிறீங்களா?
ஆமா, நான் கேட்குறேன், இப்போ திருச்சிக்கு போனார், நான் என்ன எதிர்பார்க்குறேன்னு சொல்றேன். விஜய் கிட்ட திருச்சிக்கு போறார், இங்க ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள், இந்த ஊர் முன்னேறலங்கிறாரு. நான் கேட்குறேன், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு, இந்த ரெண்டு இந்த ரெண்டு பேருடைய செயல்பாடுகள் என்ன? இந்த இருபத்தொன்னுக்கு முந்தி இந்த திருச்சியில என்னெல்லாம் சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க, ஒரு பட்டியல்
இல்ல, அவர் நேரா சிஎம் அப்படித்தானே பேசுறாரு, எந்த மினிஸ்டருமே பேர் சொல்லலையே.
தேவையே இல்லை. அப்புறம் ரெண்டு அமைச்சர்கள் இருந்து ஊர் முன்னேறல எதுக்கு சொல்றீங்க? நீங்க பட்டியல் போடணும், அப்பதான் இந்த அரசாங்கம். இப்போ இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிந்து விட்டு நான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்றீங்க. திமுகவுக்கும் தாவேக்காக்கும் தான் போட்டின்னு வேற சொல்றீங்க. நான் திமுக ஓட்டு போட்டேங்க, இப்போ தவெக ஓட்டு போடணும். என்ன கருத்தின் அடிப்படையில் உங்ககிட்ட நான் வந்து ஓட்டு போடணும்?
அதுக்கு தான் அவர் பதில் சொல்றாரு, நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் ஒண்ணுதான், பாஜகவுக்கு ஓட்டு போடுறதும் ஒண்ணுதான், திமுகவுக்கு ஓட்டு போடுறது பாஜகவுக்கு ஓட்டு போடுறது ஈக்குவல் அப்படிங்கிறாரு
எவ்வளோ? சரி, நான் முதல்ல இந்த மந்திரி சமாச்சாரத்துக்கு வந்துடுறேன். சரி, அன்பில் மகேஷ் அவருடைய செயல்பாடு, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிகளுடைய நிலைமை, எந்தெந்த ஊரில் ஒரு பத்து ஸ்கூல் சாம்பிள்ஸ் எடுக்க முடியும் நான் காட்டுவேன். அன்பில் மகேஷ் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு போட்டார்ல. விஜய் வந்து உண்மையிலே பேப்பர் படிக்கிற நபராக இருந்திருந்தால், அல்லது அவரை சுற்றி இருக்கிற டீம் பேப்பர் படிக்கிற கூட்டமாக இருந்திருந்தால், பிரிண்ட் மீடியா படிக்கிற ஒரு வாசிப்பு தன்மை உள்ள நபர்களாக இருந்திருந்தால் ரொம்ப தூரம் போக தேவையில்ல. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு மாநாடு போட்டாங்க சார். என்னுடைய திரைத்துறை நண்பர்கள் சகோதரர்கள்லாம் போய் பாராட்டினாங்க சார், ரொம்ப நன்றி சார், முதலமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றி, ரொம்ப தூரம் போகாதீங்க சார் முதலமைச்சர் சார். ஏன்னா அவர் பாணியில பேசுறேன், சார் சார்னு பேசுறார்ல.
சிஎம் சார்.
கொளத்தூர் தொகுதிக்கும் வில்லிவாக்கம் தொகுதிக்கும் அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கா சார்? வில்லிவாக்கத்தில் சமீபத்தில் மூன்று ஆண்டுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு பள்ளி மேற்கூரை இடிந்து விழுகிறது. இப்போ இந்த ஆட்சியில் கட்டப்பட்ட பள்ளி மேற்கூரை இடிந்து விழுகிறது. இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடா சார்னு கேட்டிருக்கணும். இதுதாங்க ஒரு அரசியல் கட்சியா பயணிக்கிற ஒரு பெரிய வாய்ப்பு அவருக்கு. அப்பதான் மக்கள் கூர்ந்து கவனிப்பான், ஓஹோ வில்லிவாக்கத்தில் ஒரு ஸ்கூல் உடஞ்சது விஜய் பேசியிருக்கார், அந்த வில்லிவாக்கம் பகுதி மக்களுக்கு போய் ரீச் ஆகும். தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளுடைய கழிவறைகள் ஒரு பத்து ஸ்கூல் போட்டோ கையில் வச்சிருக்கணும். டீச்சர்ஸ், ஹெட்மாஸ்டர்ஸ் அவங்களுக்கு இருக்கிற கழிவறைகள் படம் எடுத்து காட்டணும். அன்பில் மகேஷ், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, கண்ணெல்லாம் கசக்குனீங்க, அழுதீங்க, ரொம்ப ரசித்தேன், இதெல்லாம் பாருங்க, டெய்லி கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்கள், காட்டணும். உள்ளாட்சித்துறை அமைச்சர் சாலை வந்து சொல்றாருல, சாலை நல்லா இல்லைன்னு எப்படி சொல்லணும்? சாலை நல்லா இல்லை நானும் சொல்லுவேன், நீங்களும் சொல்லுவீங்க, எடுபடுமா?
ஆதாரங்களோட பேசணுமா?
அவர் வீட்டிலிருந்து கிளம்ப, நீலாங்கரிலிருந்து கிளம்புறாருல ஏர்போர்ட்டுக்கு, வீடியோ எடுத்துட்டே வரணும். சென்னையுடைய சாலை இந்த கோரத்தன்மையை பாருங்கன்னு காட்டணும். முதலமைச்சருடைய வீடு அந்த தெரு எப்படி இருக்கு, இந்த தெரு எப்படி இருக்கு, அதுதாங்க அரசியல் தாக்குதல். அதுதான் ரசிப்பான். அதை விட்டுட்டு நீங்க வந்து திமுக தவெக, நீங்க ஏதோ மயக்கத்தில் இருக்கீங்க.
இல்லை சார், அவர் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுறாரு ஒவ்வொரு இடத்துக்கும் போனா. பதினஞ்சு நிமிஷத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த ஊரை பத்தி பேசுறாரு, ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த ஊருக்கு என்னென்னலாம் வாக்குறுதிகள் கொடுத்தாங்க நிறைவேற்றலைங்கிற விஷயங்கள் பேசுறாரு, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நேரா சிஎம் அட்டாக் பண்ணி பேசுறாரு. அடுத்து காமனா இந்த நீங்க கேட்குற மாதிரி இங்க போட்டி திமுகவுக்கு தவெகவுக்கு தான் அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஸோ அந்த கேப்ல அவரால் இதுதான் பண்ண முடியுதா? இதெல்லாம் ஏன் மிஸ் பண்றாரு?
ஏங்க நீங்க பத்து நிமிஷம் பேசுங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசி எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒரு பதினஞ்சு பத்து நிமிஷத்துல நான் அடுக்குன பட்டியல் அவர் என்னைக்கா அடுக்கியிருக்காரா?
பத்து நிமிஷம். ம்,
சொல்லியிருக்கு. எங்க பின் பாயிண்ட் பண்ணுங்கன்றேன்.
எது தடுக்குது?
எந்த பாருங்க, நீங்க இந்த ஆட்சி வேண்டாம் தூக்கி எறியுங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒட்டுமொத்த அமைச்சரவையும் நீங்கள் வந்து எப்படி குற்றம் சாட்டணும்? அவங்களோட துறை ரீதியாக குற்றம் சாட்டணும். மாவட்டம் தோறும் போறீங்க, சரி, அங்க திருவாரூர் போறீங்க, ரெண்டாவது மாவட்டம் நாகப்பட்டினத்தில், அங்க மீன்வள பல்கலைக்கழகம் இல்லை, நீங்க உடனே ஐடி விங்க எடுத்து போடுது. அங்க ஜெயலலிதா பேர்ல பல்கலைக்கழகம்.
இல்ல அதுக்கு ஒரு விளக்கம் வராங்க. நான் சொன்னது மெரைன் காலேஜ், அவங்க சொல்றது ஃபிஷரிஸ் காலேஜுங்கிறாங்க.
ஏங்க அதான் சொல்றேன், இப்படி விளக்கம் சொல்லிட்டே போலாம். இப்போ அந்த மாவட்டத்தில் எத்தனை இண்டஸ்ட்ரி வந்திருக்கு, இந்த மாவட்டத்தில் அமைச்சராக அமைச்சராக இருக்கிற
அரியலூருக்கு போனாரு, அங்க போக்குவரத்து வசதிகள் இல்லைன்னு சொன்னாரு. நீங்க சொன்ன மாதிரி லிஸ்ட் கொடுக்கணும்.
அமைச்சராக இருக்கிற டிஆர்பி ராஜா, அந்த திருவாரூர் மாவட்டம் தொழில்துறையில் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி வந்த பிறகு எத்தனை இண்டஸ்ட்ரி வந்திருக்கு, இவங்க போட்ட ஒப்பந்தம் என்ன, அதில் நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி நீங்கள் வெளிநாட்டில் முதலீடு நீங்கள் பண்ண போனீங்களா, இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்கே முதலீடு பண்ண வந்தாலும் சும்மா கேட்கக்கூடாது. எங்க டீ கடையில் இருக்கிறவங்க கேட்பாங்க, டீ கடையில் இருக்கிற
அந்த வெளிநாட்டுல முதலீடான்னு கேட்கறாரு, நீங்க ஸ்டாலின் குடும்பத்துக்கு தான் சேவை செய்றீங்கிறாரு, இப்படி டச் பண்றாரு.
அதுதான் சொல்றேன். அப்போ நீங்க வெள்ளை அறிக்கை வேண்டாம், நான் சொல்ற அறிக்கை பாருங்க. இதுவரை திமுக ஆட்சி வந்த பிறகு இந்த இந்த இண்டஸ்ட்ரி வந்ததுன்னு சொல்றாங்க, இவ்வளோ பேர் வேலை கிடைச்சதுன்றாங்க, இவ்வளோ முதலீடுன்றாங்க, எல்லாம் பொய். இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி தொடங்கப்படவில்லை, அத்தனையும் போய் லிஸ்ட் போடணும். அப்பதான் திமுக அரசாங்கம் யோசிக்கும், உங்களுக்கு பதில் சொல்லும்.
அதை விட்டுட்டு நீங்கள் பொத்தாம் பொதுவாக பதினஞ்சு நிமிஷம் இல்லைங்க, பத்து நிமிஷம் பேசினா போதும், அஞ்சு நிமிஷம் பேசினா போதும், தோலை உரிச்சிடலாம். அதுக்கு தயாரிப்புக்கு உங்கள்கிட்ட ஆள் இல்லை, நீங்களும் தயாராக இல்லை.
எப்படி சார் ஒரு ஆட்சியவே பிடிக்கணும்னு நினைக்கிறவருக்கு இந்த மாதிரி ஒரு தயாரிப்புகள் இருக்க குழு இல்லையா? என்ன பிரச்சனை?
நான் ஒன்று சொல்லட்டுமா, வெளிப்படையாக பேசட்டுமா? இப்போ திமுக ஆட்சியில் அதிகாரி எப்படி கோல வச்சுறாங்கன்னு பார்க்குறோம் பல விஷயங்களில். இன்றைக்கி டிஜிபி விவகாரத்தில் இன்றைக்கி என்ன நடந்துக்குன்னு பார்க்குறோம். தலைமைச் செயலர் விவகாரத்தில் என்ன நடந்துன்னு பார்க்குறோம். எத்தனை பேரை பின்னுக்கு தள்ளிவிட்டு தலைமைச் செயலர் முன்னுக்கு வந்திருக்கிறார். எத்தனை பேரை அங்கே இருக்கிற முன்னாடி ஓய்வு பெறுவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக வெளியே அனுப்புகிறாங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இன்னொருத்தர் சீனியாரிட்டி இருக்கிற அஞ்சு வருஷம் போஸ்ட் வெளியே அனுப்புறாங்க, ஓடி வந்து பிடிக்கிறாங்க. இப்படி திமுக எப்படி திராவிட மாடல்னு சொல்லி ஆட்சி புரிகிற ஸ்டாலின், ஸ்டாலினோட அப்பா யாரு? கலைஞர். ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த கலைஞருடைய மகன் ஸ்டாலின். இவங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கும்போதே அதிகாரியுடைய ராஜ்யங்கள் அட்டகாசங்கள் கட்டுப்படுத்தவே முடியல. நீங்க நேரடியாக சிஎம் வருவீங்களா? நேரடியாக சிஎம் வந்து உட்காந்து என்ன நடக்கும் தெரியுமா? உங்களுக்கு ஒண்ணுமே எடுபடாது, உங்க பேச்சு எடுபடாது, ஒட்டு மொத்தமா அதிகார ராஜ்யம் இருக்கும். அதிகார ராஜ்யத்துக்கு நீங்க எதுக்கு, மக்கள் எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும்? குறைந்தபட்சம் நீங்க அரசியல் என்னன்றது கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். அதுக்காக நீ வந்து வந்தது தப்புன்னு சொல்ல எப்படி
இல்ல ஒரு பேப்பரை பார்த்தே படிக்கிறது தான் பிரச்சனையா? உள்ள மனசுல இருந்து பேச மாட்டாரா?
இல்லை, மனசுல இருந்து பேச இல்லை சார், இதெல்லாம் ப்ரிப்ரேஷன் தான்.
ஏன் இவ்வளோ தடுமாற்றம் இந்த பேச்சுல?
யாருமே வந்து இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் யாரும் சீமானை போல பேச முடியாது. அதுக்காக சீமான் பேசுறதெல்லாம் சரின்னு எடுத்துக்க முடியாது, புரியுதுங்களா? அவர் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒரு முறை உளருவார். அந்த பேச்சை உளறல வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சில கூட்டம் தெரியுது. நான் அப்படி கூட வேண்டாம், நீங்கள் பார்த்தே படிங்க, இல்லை டெலிபிராம்டர் வச்சு படிங்க, வேணானே சொல்ல. ஆனால் உங்களுடைய குற்றச்சாட்டு மக்களை ஈர்க்க வேண்டும் என்றால் எப்படி பேசணும்னு சொல்றேன். ஒரு துறை ரீதியாக எப்படி விமர்சிக்க வேண்டும், ஒரு துறையில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது, அந்த துறையை விமர்சிக்கும் போது மக்கள்கிட்ட போவுங்க.
புரிஞ்சுக்க முடியுது.
இப்போ நீங்க
நீ கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இன்று வரை ஜெயலலிதா அவர்களின் பேரை நேரடியா சொன்னதே இல்லை. இன்று தான் முதன் முதலா சொல்றாரு. அம்மா பேரை மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்றீங்க, ஆனா அவங்களுக்கு நேர்மாறான ஒரு விஷயத்த செய்யறீங்கன்ட்டு ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியை நோக்கி நேருக்கு நேரான விமர்சனத்தை முதல் முறையா இன்னைக்கு விஜயை வச்சிருக்கிறாரு. அது எப்படி பாக்குறீங்க? அது ரெண்டும் வந்து பொருந்தாத கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, அதை மக்கள் தேர்ந்தெடுக்கவே மாட்டாங்கன்னு தெரியும் அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாரு.
இல்லை பொருந்தாத கூட்டணின்னு அதிமுக பாஜக சொல்றாரு. அப்ப அதிமுக தன்னை நோக்கி வரணும்னு ஆசைப்படுறாரா? இல்லை நாங்க போன சேர்த்துக்கணும்னு சொல்றாரா? என்ன விரும்புகிறார்?
பாஜக தமிழ்நாட்டு கொள்கைகளுக்கு விரோதமா இருக்கு, அவங்க கூட கூட்டணி வச்சிருக்கீங்களேன்னு கேட்கிறாரு.
அப்ப என்ன அர்த்தம்? அந்த கூட்டணி ஒதுக்கி வைத்து விட்டு அந்த கூட்டணியிலிருந்து விலகி தாவே கூட வாங்கன்னு சொல்றாரா? எப்படி அர்த்துக்கிறது? ரெண்டாவது திமுக ஓட்டு போட்டா பாஜக ஓட்டு போட்டதா அர்த்தங்கிறாரு. ஏதாவது சரி ரைட்டு, நீங்க அதுக்கு ஏதாவது டாக்குமெண்ட் கொடுக்குறீங்களா?
அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குங்கிறார்.
என்ன அண்டர் கிரவுண்ட் டீலிங் என்னன்னு சொல்லுங்க.
அது சொல்லணும்ல. பாஜக இப்படி ஒரு வழக்கு போட்டார்கள், அந்த வழக்கிலிருந்து திமுக விடுதலை ஆகிறது, கேஸ் போட்டாங்க, நடவடிக்கை எடுக்க முடியல, தடுமாறுகிறது பாஜக.
ரைடு வந்துச்சு, நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போனாங்க, அப்புறம் எல்லாம் சாஃப்டன் ஆயிடுச்சுன்னு ஒரு கூட்டத்துல பேசினாரு.
அதுதாங்க, நீங்க அப்போ யார் யார் மேல கேஸ் போட்டாங்க, அந்த வழக்கு என்னாச்சு, அது விமர்சிங்க. ஏங்க நீங்க இதெல்லாம் மக்களுக்கு ஷார்ட் மெமரி. நீங்க பொதுவாக சொன்னீங்கன்னா எதுவுமே எடுபடாது. பின் பாயிண்ட் பண்ணு சொல்லும் போது அந்த துறை ரீதியாக இருக்கிற அந்த துறையால் ஏற்கனவே சிக்கல் இருக்கிற மக்களுக்கு அது புரியும்.
இல்ல, இது ஒரு கூரிய விமர்சனம் இல்லையா? அப்ப நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் ஒண்ணுதான், பாஜகவுக்கு ஓட்டு போடுறதும் ஒண்ணுதாங்கிறது இது வரைக்கும் தமிழ்நாட்டுல வேற யாரும் வைக்காத விமர்சனம் இல்லையா?
அதாங்க, இது ஏற்கனவே முதல்ல சொல்றார், அந்த பாஜகவுடன் திமுக வந்து கள்ள உறவு வைத்திருக்குன்னு சொல்றார்.
அண்டர் கிரவுண்ட் டீலிங்கிறார்.
ஏன்னா இது சில திமுக ஐடி விங்கில் இருக்கிறவங்க அல்ல திமுக நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா பாஜகவுடைய பி டீம் விஜய்ன்னு சொல்றாங்க. அதுக்கு பதிலுக்கு ஒரு லாவணி தான் இது. நீங்க ஆதாரபூர்வமாக ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கா அதை சொல்லுங்க. அதை சொன்னாதான் மக்கள்கிட்ட எடுபடும். நீங்க அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தா கூட்டணி, சரி நான் கேட்கிறேன்.
புரட்சி தலைவரின் தொண்டர்கள் இதை ஏத்துக்க மாட்டாங்க, மன்னிக்க மாட்டாங்க அப்படின்னு அதிமுக ஓட்டுகளை குறி வச்சு பேசுறாரா?
அதுதாங்க, அவர் அரசியலுக்கு வந்துட்டார், யதார்த்தம் தெரியல. அதாவது திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம், ரைட்டு. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்றாருல, பொருந்தா கூட்டணி, இது கள்ள உறவு கூட்டணி. ஆனா இன்னொன்று சொல்றாரு, அது கேட்டீங்களா நீங்க?
எது?
திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி.
ஆமா, அதை மக்களே சொல்ல வைக்கிறார்.
அது சரியா? சரியான வாதமா? முடியுமா?
அவர் நம்புறாரு சார், அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சனால அவங்களுடைய ஓட்டு விழாது, சோ போட்டியே இங்க திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் தொடர்ந்து எல்லா இடங்கள்லையும் சொல்றாரு.
எப்படி? இல்லைங்க, அரசியல் களத்தை நீங்கள் ஒரு பத்தாண்டு காலமாக கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, இல்லை ஒரு இருபது ஆண்டு காலமாக கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, அதிமுக திமுக என்ற இரண்டு பெரும் இயக்கங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய தேர்தல் கால செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துருக்குறோம். நீங்கள் புதுசாக கட்சி ஆரம்பித்து மாவட்ட செயலாளர்களுக்கு இன்னும் முழுசாக போடாத ஒரு கட்சி, நீங்கள் எம்ஜிஆர் மாதிரி ஒரு மாற்றம் கொண்டு வந்துள்ளலான்னு கனவு காண்றீங்களே, அது எடுபடாது. நீ எம்ஜிஆரே கிடையாது.
இல்ல சார், நீங்க பத்தாண்டுகள் கவனிச்சிங்கன்னா அப்படின்லாம் குறிப்பிடுறீங்க. ஆனா கடந்த ஒரு ஐந்து ஆறு வருடங்கள்ல அதிமுகவோட நிலைமை, அதுல இருக்கக்கூடிய பிளவு, இந்த கூட்டணி, அந்த கட்சியில வந்து சசிகலா அணி, தினகரன் அணி, செங்கோட்டை அணி போயிட்டு எல்லாம் தனித்தனியா இருக்கும்போது ஸோ அங்க ஒரு கேப் இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு பீரியட்ல விஜய் மாதிரி ஒரு ஃபேக்டர் வராத போது இந்த எலெக்ஷன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா விஜய் வந்திருக்க எலெக்ஷனுங்கும் போது அந்த ஓட்டு இந்த பக்கம் வரும்னு அவர் நினைக்கிறாருல்ல.
அண்ணாமலை சரியான உதாரணம் சொல்கிறேன். இந்த கேப் இருக்குது, அந்த கேப் இருக்குது. தென் மாவட்டத்தில் ஒரு எம்பி கூட திராவிட கட்சிகள் ஜெயிக்காது. கோயம்புத்தூரில் என் டிபேட்டை பார்த்துருப்பீங்க, நான் நாற்பதுக்கு நாற்பது திமுக ஜெயிக்கும்னு சொன்னேன். அப்போ என்கிட்ட பந்தயம் கட்டணும், அண்ணாமலை கோயம்புத்தூரில் ஜெயிக்கிறேன்னு பந்தயம் கட்டணும் பல பேர் இருக்காங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க டிபேட்டில். அப்போது அண்ணாமலை ஜெயிச்சாரா?
அவர் பாஜகங்கிற ஒரு கட்சியோட ரெப்ரசன்டேட்டிவா இருந்தார் சார்.
அதாங்க, நீங்க அங்க அதிமுக
பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல எப்பயுமே ஒரு எதிர் நிலையில இருந்து பாக்குற மனப்பான்மை இருக்கு.
கோயம்புத்தூர்ல அதிமுக கிடையாது, போயிடுச்சு, காலி ஆச்சுட்டாங்க.
இன்னும் சொல்லட்டுங்களா?
மூணாவது இடம் தானே வந்துச்சு அதிமுக, பாஜக தானே ரெண்டாவது இடம்.
யாரு ஜெயிக்கிறத பத்தி நான் பேசுறேன், ஜெயிக்கிறது மட்டும் பேசுறேன்.
சரி
அங்க திமுகவிலே அண்ணாமலை வெற்றி பெற்று விடுவார் பந்தயம் கட்டினாங்க. எண்பதாயிரம் ஓட்டுல வெற்றி பெறுவார், ஐம்பதாயிரம் ஓட்டுல வெற்றி பெறுவார்னாங்க. ஜெயிச்சாரா? ஒன்னே கால் ஒன்றரை லட்சம் ஓட்டுல தோத்தார். இதுதான் களம், புரியுதுங்களா?
சார், அப்ப அதே கோயம்புத்தூரை வச்சு ஒரு கேள்வி வைக்கிறேன் சார்.
அதி
அங்க அதிமுகவை பின்னுக்கு தள்ளி அண்ணாமலை அவர்கள் முன்னாடி வந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி தவெக வரணுங்கிறதா விஜயோட எண்ணமா?
அப்படி விஜய் நம்பினால், அப்படி அவரை வந்து ஒரு கூட்டம் நம்ப வைத்துக் கொண்டிருந்தால் அதை விட ஒரு மோசமான மயக்கம், தோல்வி எதுவுமே இருக்காது. அந்த மயக்கத்திலிருந்து தயவு செய்து விஜய் வெளியே வரணும். மிகப்பெரிய மயக்கத்தில் இருக்கிறார், வாய்ப்பே கிடையாது. எழுதி தரேன் சார்.
சார். கூட்டத்தை பார்த்தீங்கல்ல சார்?
என்ன கூட்டம், என்ன கூட்டம்?
சார் காலையில எட்டரைக்கு வரேன்னு ரெண்டரைக்கு பேசுற வரைக்கும் மக்கள்ல ஒருத்தங்க கூட வேற இடத்துக்கு போகாம அப்படி குழந்தைகளை தூக்கிட்டு நிக்கிறாங்க சார் வெயில்ல.
தேர்தலுக்கு பிறகுதான் இந்த கேள்வி நீ கேட்கணும் என்கிட்ட. எழுதி தரேன். நீங்க அவர் வந்து தயவு செய்து விஜய் இப்படி ஏமாந்துடாதீங்க, கூட்டத்தை நம்பி ஏமாந்துடாதீங்க, சர்வே நம்பி ஏமாந்துடாதீங்க.
சார் திருச்சியில இருந்து வராரு சார், வண்டியில டூ வீலர்ல பின்னாடியே வராங்க சார்.
இரு சில தொகுதிகளில் சில சார், இதை விட கூட்டத்தில் நான் பார்த்துருக்கேன் சார். இதை விட கூட்டத்தை நான் யாரு நீங்க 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 ஒரு நிமிஷம் கமலுக்கு வந்த கூட்டத்தை நீங்க இப்ப எடுத்து பாருங்க.
இதை விட கூட்டத்தை கூட்டினவர் யாருன்னு சொல்லுங்க சார். இதை விட கூட்டத்தை அதிகமா பார்த்து தோத்து போனவங்க இந்த அளவுக்கு வந்துச்சா சார் கமல்ஹாசன் அவர்களுக்கு?
நீங்க இப்ப எவ்வளவு கூட்டம் நினைக்கிறீங்க? உடனே வந்து விஜய் ரசிகர்கள் மேல பாய்வாங்க. எவ்வளவு கூட்டம் சொல்லுங்க. தலை என்றதில்லை, தலை எண்ணி யாரும் சொல்லவே முடியாது. தமிழ்நாடு போலீஸ் உளவுத்துறை சொல்றதல்ல கணக்கு. பதினஞ்சாயிரம் முப்பதாயிரம் வச்சுக்கலாம், முப்பதுன்னு அறுபதாயிரம் வச்சுக்கலாம். எவ்வளவு எத்தனை லட்சக்கணக்கில் இருக்காங்களா? ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு அஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வந்தா கூட ஐந்து சட்டமன்ற தொகுதி ஐம்பதாயிரம் பேர். அவங்க என்ன சொல்றாங்க விஜய் ரசிகர்கள்? அஞ்சு லட்சம் வாங்க.
சார் அவங்க சொல்றது முக்கியம் இல்லை. அப்ப மாநாட்டுல வந்த கூட்டத்தையும் நம்ம பார்த்தோம். மாநாட்டுக்கு ஏதோ ஒரு டைம் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்குது, அங்க வந்து வெளியூர்கள்ல இருந்து போறாங்கன்னா ஓகே. ஆனா ஒவ்வொரு முறையும் வாரம் வாரம் ஒவ்வொரு தடவை போகும்போது ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது இவ்வளவு கூட்டங்கிறது ஒரு ஹியூஜா இல்லையா
இல்லைங்க, கூட்டம் வந்து நான் வந்து மறுக்கவே இல்லை. விக்கிரவாண்டியில் வந்த கூட்டம் மிகப்பெரிய கூட்டம். அதை விட மதுரையில் கூட்டம் கம்மி எனக்கு தெரியும். ஏன்னா விஜயுடைய நிர்வாகிகளே எத்தனை மணிக்கு விக்கிரவாண்டியிலேருந்து வெளியே வந்தாங்க, மதுரையிலேருந்து வெளியே வந்தாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் வேற. இந்த கூட்டத்தில் நீங்க பாருங்க, வேட்பாளர் பாதி பேர் காணாம போயிடுவாங்க. இவர் தனியாக மட்டும் நிக்கட்டுங்க, தனியாக மட்டும் நிக்கட்டுங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு நூறு பேர் கேண்டிடேட்டா இருக்கணும் காணாம போயிடுவாங்க. நிச்சயமா சொல்றேன்.
சார்? விஜய் மேல இவ்வளவு வெறியோட இருக்கிறவங்க எப்படி சார் காணாம போவாங்கன்னா?
ஏங்க எப்படி காணாம போகன்ற அரசியல் அது வேற.
இல்ல அது நீங்க சொல்றது புரிஞ்சுக்க முடியுது, அதுல இருந்து தான் கேட்கிறேன். இவ்வளவு வெறியா இருக்கிறவங்க வந்து பணத்திற்காகவோ இல்ல வேற யாராவது கொடுக்குற சில ஆசைகளுக்காகவோ போறவங்களா என்ன?
ஏங்க இன்னைக்கு இருக்கிற அறுபத்தி ஏழு அரசியலும் எழுபத்தி ஏழு அரசியலும் வரலாறு திரும்பும் சொல்றாருல, பார்க்கப்பாரு. அன்னைக்கு பாப்பார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாப்பாரு, அவர் யோசிப்பார். எழுதி தரேன், விஜய் வந்து இன்னும் இரண்டு இரண்டு தேர்தலை சந்தித்தால் தான் விஜய் வந்து ஒரு எழுபது சதவீத அரசியல்வாதியாக மாற முடியும்.
ஒரே ஒரு சின்ன ம் விஜயகாந்த் கூட இருந்தவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போனாங்க. ஆனா அதற்கு முன்னாடி என்ன நடந்தாலும் விஜயகாந்த் அவர்கள் கூட நின்னாங்க தானே. அதே மாதிரி ஒரு சூழல் இவருக்கு இருக்காதா? என்ன நடந்தாலும் விஜயகாந்த் அவர்களை விட்டு செல்ல மாட்டோம் நின்றவங்களும் இருக்காங்கல்ல.
ஏங்க விஜயகாந்துக்கு இருந்த மீடியா வெளிச்சம் வேற, விஜய்க்கு இருக்கிற மீடியா வெளிச்சம் வேற. அதை வச்சு தான் நீங்கள் பேசுகிறீங்க. எல்லாரும் எல்லாரும் விஜய் பார்த்தோம் இவ்வளோ கூட்டம். அதாவது அன்னைக்கு இருந்த மீடியா, ஒரு மீடியா கூட விஜயகாந்துக்கு இவ்வளோ வெளிச்சம் கொடுக்கல, இப்படி ஸ்டாண்ட் போடல. இன்னைக்கு பொருளாதார பலம், நட்சத்திர அந்தஸ்து இரண்டு வேலை செய்யுது. இன்னைக்கு பல மீடியாக்களுக்கு அவங்க டீமில் எவ்வளோ பணம் கொடுக்க நமக்கு தெரியும். இவ்வளோ கொடுத்து இருபது கேமரா, இருபத்தஞ்சு கேமரா அப்படியே ஹோல் டே போட்டு ஸ்டாண்ட் போட்டு எடுக்கிறதுலாம் வந்து விஜயகாந்துக்கு இருந்ததா சொல்லுங்க பார்ப்போம்.
அதான் அதை அதை தாண்டின ஒரு காரணங்கள் ஆயிரம் இருக்கலாம் சார்.
இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில்
ஆனா அதை தாண்டின ஒரு வரவேற்பு இவருக்கு இருக்கிறத புரிஞ்சுக்க முடியுதுலன்னு கேட்கிறேன் நான். காரணங்கள் ஆயிரம் இருக்கலாம், பொருளாதார பலமா இருக்கலாம், அவருடைய பிரபலத்தன்மையா இருக்கலாம், என்னவா இருக்கலாம். ஆனா ஒரு வரவேற்பு அதிகமா இருக்குது தானே இப்ப?
நீங்கள் தான் சொல்லுங்க, நீங்கள் கேண்டிடேட் ஃபைலிங் பண்ணுவாங்க தெரியுங்களா? ஃபைலிங் பண்ணுவாங்கள்ல, ஃபைலிங் பண்ணிட்டு ஸ்க்ரூட்னி சீசன் இருக்குல்ல, இந்த பீரியடு, அதில் எத்தனை பேர் காலியாவாங்க, நின்ன பிறகு எத்தனை பேர் தலைமறைவாங்க, இதெல்லாம் அரசியல்.
ம் ம்
நான் வந்து பயமுறுத்தலை அல்லது அப்படி நடக்கணும்னு ஆசைப்படல, அரசியல் யதார்த்த அரசியலை பேசுறேன்.
யதார்த்தத்தை பேசுறீங்க. ஓகே.
அதனால விஜய் விஜய்
ஏன்னா அவரே எண்டில் பேசும்போது என்னங்க இவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்க, நானே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி யோசிக்கலைங்க, இவ்வளவா என்ன நம்புறீங்க அப்படின்னு அவரே அதை இது வரைக்கும் நான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நானே என்னுடைய மனநிலையே வேறையா இருந்தது, இவ்வளோ வரவேற்பு கொடுக்குறீங்கன்ட்டு அவரே ஒரு வேற ஒரு ஸ்டாண்ட்ல வந்து பாக்குறாரு.
இல்லை அந்த வரவேற்பெல்லாம் வந்து அவருக்கு ஓட்டா கூட மாறட்டும். தயவு செய்து விஜயை வந்து அரசியலில் வந்து இன்னும் ஒரு உயரிய இடத்த அடையட்டும். நான் வந்து அதில் எந்த குற்றச்சாட்டும் வைக்கல, எனக்கு வேற வெறுப்புணர்ச்சி கிடையாது. ஆனால் தயவு செய்து திமுக ஆட்சியை எப்படி விமர்சிக்க வேண்டும் என்று ஒரு முறையோடு பயிற்சியாக வாருங்க. ஒன்று. ரெண்டாவது, உங்கள் கூட்டம் கொடுக்குற சர்வே நம்பி ஏமாந்துடாதீங்க. மூணாவது, இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டாக மாறும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய தவறான கணிப்பாக போய் முடியும்.
ஓகே. இன்னொரு முக்கியமான இடத்துக்கும் போறாரு, கரூர். செந்தில் பாலாஜி அவர்களின் கோட்டைன்னு சொல்லப்படுற ஒரு இடம். அந்த இடத்துல போய் அவருடைய பெயரையும் குறிப்பிட்டு பேசுவாரு, இல்ல அதை மறைமுகமா குறிப்பிடுவாரு, முன்னாள் அமைச்சர் இந்த டாஸ்மாக் உள்ளிட்ட விவகாரங்கள்லாம் பேசுவாருன்னு. இன்னும் நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல அவர் பேசல, அதனால சொல்றேன். ஸோ கரூர்ல போய் அவர் பேசுறது வந்து ஏதாவது வகையில தவெகவுக்கு பலன் அளிக்குமா, இல்ல செந்தில் பாலாஜி கோட்டையை அசைக்க முடியுமா?
இல்லை, செந்தில் பாலாஜி கோட்டை அசைக்க முடியுமா அப்படிலாம் இல்லை. நான் என்ன கேட்குறேன், குற்றச்சாட்டு எப்படி வைக்க போறீங்க, என்ன மாதிரி தாக்குதல் நடத்த போறீங்க?
ஓகே,
உங்களுடைய தாக்குதல் இந்த மக்கள் அடடா இந்த ஊர்ல வந்து இப்படிப்பட்ட பேச்சை பேசியிருக்கிறார், அதை கொஞ்சம் யோசித்து பார்த்தா சரியா இருக்குன்னு தோணுது. நான் வந்து திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம் நினைக்கிற ஒரு நபர் விஜய்க்கு ஓட்டு போடக்கூடிய இடத்துக்கு வருகிறார் என்றால் அவருடைய பேச்சு காரணமா இருக்கணும். அப்படிப்பட்ட பேச்சா இருந்தா பரவாயில்ல.
பாயிண்ட் அவுட் பண்ணி
எந்த எதை சொன்னேன், அவர் அந்த அளவுக்கு இன்னும் தயாராகலன்ற அவங்க சொன்ன, நீங்க வைக்கிற விமர்சனம் கூர்மையாக இருக்க வேண்டும் தான் கேட்டுக்கிறேன்.
அதான் சார் நானும் இன்டர்வியூக்கு மத்தியிலையும் கேட்டேன், ஏன் அப்படி அப்படியான விமர்சனங்களை அப்படியான ஒரு தயாரிப்புகளை அவர் மேற்கொள்ள மாட்டார், என்ன பிரச்சனை?
இந்த ஏற்று சொன்னதுதான் நாமக்கல்ல சுப்பராயன் மணிமண்டபம் தான். அதுலேயே அவர் தெரிய வேண்டாமா? அவர் எவ்வளோ பெரிய டீம் வச்சிருக்கார். Aadhav Arjun, voice of commons, திமுகவில் பயிற்சி பெற்றவர். அவர் சொல்லுவார்ல அவர் பேட்டியில், ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை நான் தேர்தல் களத்தை சந்தித்தவன். அவர் கூட இருக்கார். ஜான் ஆரோக்கியசாமி, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒரு பெரிய வசனத்தை காப்பி அடித்தாரோ இல்லை சொந்தமாக தயாரிச்சாரோ வேற, அப்படிப்பட்ட ஒரு தீமு கொடுத்து அன்புமணிக்கு பிரச்சாரம் பண்ணுவார்.
முன்னேற்றம் அன்புமணி.
திருவொற்றியூரில் சீமானுக்கு, சீமான் ஒரு தொகுதி வந்து கணிச்சவர், கூட ஒர்க் பண்ணவர். இவங்கெல்லாம் கூட இருக்கும்போது இது தப்பு எப்படி நடக்குது, ஏன் இந்த தப்பு நடக்கணும் சொல்லுங்க. அப்போ நான் வந்து யாரோ யாரை தப்பு
இல்லை, ஒரு நல்ல தலைவர் ஆயிரம் விஷயங்கள் சொல்லட்டும், பட் ஒரு நல்ல தலைவராக இருக்கிறவங்க இல்லை இதெல்லாம் வேணாம்ப்பா, இதெல்லாம் நம்ம பேசணும் அப்படின்னு நிறைய பேர் இன்புட்ஸ் கொடுக்கலாம், ஈவன் ஸ்கிரிப்டே கொடுக்கலாம். அதெல்லாம் மாற்றக்கூடிய இடத்துல இருந்து அவர் அணுகணும்ல, இது வேண்டாம், இதை நம்ம அங்கே பேசணும், நாமக்கல்ல இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு எனக்கு சில தகவல்கள் வருது, இதெல்லாம் நம்ம பண்ணணும், இதை இப்படி கொண்டு போனால் தானே நல்லா இருக்குங்கிற டெசிஷன் ஒரு தலைவர் தானே எடுக்கணும்.
சரியா கேட்டீங்க. இப்படிதான் ஒரு நடிகர் ரஜினி ஏமாத்தினவங்க ஒரு கூட்டம். அவர் என்ன விரும்புகிறார், அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னே போய் ஒரு கூட்டம் போய் உக்காந்துச்சு வச்சுங்களேன், உங்களை அப்படியே திசை திருப்பிடுவாங்க. நீங்கள் அப்படி கை காட்டினா போதும், அப்படி சிரிச்சா போதும், இப்படி ஒரு போஸ்டர் காமிச்சா போதும், டிவியெல்லாம் உங்களை தான் காட்டுவாங்க. ஸ்டாலின் பின்னுக்கு போய் விட்டார், உதயநிதி காணாமல் போய்விடுவார், இப்படிதான் சொல்லுவாங்க. அது முக்கியமே கிடையாது. ரஜினி ஒரு தெளிவாக அவர் சொன்னா தெரியுமா, அவர் பல விஷயங்கள் சொன்னதில் ஒரு விஷயம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து, சரி நான் தனியாக நின்னா ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்குவேன், அதனால் என்ன பயன் கேட்டார். ஆட்சி மாற்றத்துக்கு அது வழிவகை செய்யுமான்னு கேட்டார். பத்து பதினஞ்சு சதவீதத்தை ஓட்டு வாங்கி நான் எந்த இடத்துலையும் ஜெயிக்காம நான் மட்டும் ஜெயிச்சு ஒரு பலனும் இல்லை. முப்பத்தி மூன்று சதவீதம் ஓட்டு வாங்கினா தான் ஆட்சி பிடிக்க முடியும்னு சொல்றீங்க, அது நடக்குமான்னு கேட்டாங்க. பதில் இல்லை. அதே தான் இங்கேயும் விஜய் கிட்டியும் ஒரு இடத்துல பதினஞ்சு வாங்குறீங்க, ஒரு இடத்துல இருபது வாங்குறீங்க, இன்னொரு இடத்துல இருபத்தி மூணு வாங்குறீங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. அது எதுவுமே நம்பாதீங்க. தயவு செய்து கள யதார்த்தத்துக்கு வாங்க. திமுக கடுமையாக விமர்சிங்க, நல்லா பேசுங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி யாரை பார்க்க வேண்டும், யாரை சந்தித்தால் உங்களுக்கு நல்ல இன்புட்ஸ் கிடைக்கும், அவங்கள பாருங்க. உங்கள் நீங்கள் ஆசைப்படுறதை மட்டுமே பேசக்கூடிய நபர்களை பார்த்தால் உங்கள் நிலைமை, ரஜினி அரசியலுக்கு வராமலே ஒதுங்கினார், நீங்கள் வந்தும் நெருக்கடிக்குள் ஆவீர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
குபேந்திரன் சார் ஒரு டைம் சந்திச்சு சில விளக்கங்கள்லாம் அவர் கேட்கணும்னு நினைக்கிறேன் நான்.
என்ன இல்லை பத்திரிகை என்ன வேண்டாம், என்ன கூட வேண்டாம், யார் உங்களுக்கு யதார்த்தங்களை சொல்வார்களோ, பிரச்சனைகள் சொல்வார்களோ.
பத்திரிகையாளர்களை சந்தி ஆ
திமுக ஆட்சியில் ஒன்றும் பாலாறும் தேனாரும் ஓடு நான் சொல்லியே, நீங்க அதை சொல்லும் போது சொல்லும் போது மக்கள் மனதில் தைக்கிற மாதிரி சொல்லணும்.
விமர்சிங்கன்னு தான் சொல்றீங்க நீங்களும்.
அடடா இந்த பிரச்சனை, இந்த தெரு பிரச்சனை சொன்னாருன்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு மாற்றம் வரணும்ல. அந்த மாற்றத்தை பேசக்கூடிய நபராக நீங்கள் மாற வேண்டும்.
ஓகே, செய்வாரான்னு பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இவ்வளோ நேரம் உங்க நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.